என்ஜாய் பண்ணீங்களா எல்லாரும்? சூப்பர். ஸோ ஆ சொல்லு தலைவா, குவார்டர் மட்டும் கேட்டுறேன் தலைவா. பெரியவங்களா இருக்கிறாங்க, பிள்ளைங்களா இருக்கிறாங்க.
அப்- அப்படி இல்ல, காலையில ரீல்ல பார்த்தேன் நான் ரோஹிணி போயிருந்தீங்க அப்படின்னு. காலைல ஷோ ட்ரை பண்ண கிடைக்கல.
சூப்பர்.
சரி, இன்னைக்கு ஈவினிங் வரும்போது ஸ்கிரீன் டூக்கு வெளியே நின்னுட்டு இருந்தோம். நின்னுட்டு இருந்தப்ப என் பக்கத்துல ஒருத்தர் கேட்டாரு, Jiiva சார் வந்துட்டாரான்னு. வரமாட்டான்னு நான் நினைச்சேன். ஒருவேளை வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ சூப்பர் தலைவா, thank you தலைவா.
கமலா கமலாவுக்கு வராமல் சென்னையில வேற எந்த தியேட்டருக்கு போக முடியும்?
ஃப்ரம் மார்த்தாண்டம். அவர் சன் சினிமா வந்து இரநூத்தி தேட்டர் போயிட்டு இருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா தேட்டரும் இங்கே நாங்கள் எய்ம் பண்ணுறோம். மூணு டீமாக பிரிஞ்சு ஒரு ஒன் ஃபிஃப்டி தேட்டர்ஸ் விசிட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீக் உள்ள எங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் உள்ள கண்டிப்பாக சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் அச்சீவ் பண்ணுவோம்னு நம்புறோம். Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி கமலா சினிமாஸ் ஆடியன்ஸுக்கு. இப்போ டீம் உங்க கூட இருக்காங்க. உங்களுக்கு அவங்க கிட்ட ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தது அப்படின்னா தாராளமா கேட்கலாம். நான் ஒருத்தர் தான் மைக் பாஸ் பண்றேன். சோ that வந்து நம்ம நிறைய இன்டராக்ட் பண்ணலாம். சோ இங்க நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கீங்க. கமலா சினிமாஸுக்கு என்னைக்குமே ஃபேமிலி.
இந்த படத்துடைய ஹீரோ அன்பு தம்பி Jiiva அவர்கள் கமலாவுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகின்றோம். என்ன சிவா மனசுல சக்தி ஓடிட்டு இருக்கா? ஓகே, ஒரு நிமிஷம் உங்களோட கொஞ்ச நேரம் பேசுவாங்க.
இருப்பா, அதுக்கு இன்னும் டைம் ஆகல. இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஸோ எல்லாரும் படம் என்ஜாய் பண்ணீங்களா? Thank you, thank you so much. இது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு எங்களால் ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நல்ல புது முயற்சி எடுக்கணும்னு பார்க்குறோம். ஸோ அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எனர்ஜிக்கான எனர்ஜெட்டிக்கான ஒரு டீமோட சேர்ந்து இந்த படத்தை உங்ககிட்ட இந்த பொங்கலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ I hope இந்த பொ- இந்த பொங்கல் வந்து உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் டி பொங்கலாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்ஜாய் பண்ணீங்களா எல்லாரும்? சூப்பர். ஸோ ஆ சொல்லு தலைவா, குவார்டர் மட்டும் கேட்டுறேன் தலைவா. பெரியவங்களா இருக்கிறாங்க, பிள்ளைங்களா இருக்கிறாங்க.
அப்- அப்படி இல்ல, காலையில ரீல்ல பார்த்தேன் நான் ரோஹிணி போயிருந்தீங்க அப்படின்னு. காலைல ஷோ ட்ரை பண்ண கிடைக்கல.
சூப்பர்.
சரி, இன்னைக்கு ஈவினிங் வரும்போது ஸ்கிரீன் டூக்கு வெளியே நின்னுட்டு இருந்தோம். நின்னுட்டு இருந்தப்ப என் பக்கத்துல ஒருத்தர் கேட்டாரு, Jiiva சார் வந்துட்டாரான்னு. வரமாட்டான்னு நான் நினைச்சேன். ஒருவேளை வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ சூப்பர் தலைவா.
Thank you தலைவா.
கமலா கமலாவுக்கு வராமல் சென்னையில் வேற எந்த தியேட்டருக்கு போக முடியும்?
நிச்சயமா அஹ் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கமலா தேட்டர் வந்து ஒரு பாரம்பரியமான தேட்டர். இங்க என்னோட மொத மொத படம் நான் அந்த பாக்ஸ்ல தான் உட்காந்து பார்த்தேன். அதே பாக்ஸ்ல தான் உட்காந்து என்னோட மொத படம் பார்த்தேன். ஸோ இன்ன வரைக்கும் அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆம், ஒரு பியூட்டிஃபுல் மெமரி. ஸோ அது இல்லாமல் கமலா தேட்டர் வந்து என்னைக்குமே இந்த ரீ ரிலீஸ் ட்ரெண்டுங்கிற ஒரு விஷயத்தை இங்கே திரும்ப எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ மக்களை வந்து தொடர்ந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக லைக் என்டர்டெயின் பண்ணும். ஆஹ் அந்த பாரம்பரியமான ஒரு அந்த தேட்டர் பிஸ்னஸை வந்து இன்ன வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்து இந்த நம்ம படம் ரொம்ப நல்லா பண்ணுது இங்கன்னு. So thank you sir, thank you so much sir, thank you. So thank you guys, thank you so much. இன்னும் மேலும் வர படங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இது பண்ணுங்க. ஸோ இந்த படத்தோட ஆஹ் இந்த படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர் பேசுவார். ஐயா, நீங்க அப்படியே எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க.
Thank you. Chief technicians யாரும் வர முடியல, மற்ற கேஸ்ட் யாரும் வர முடியல. அஹ் இது வந்து விஜய், இவர்தான் ரைட்ரு. இந்த நம்ம ஃபேமஸான டயலாக் எழுதுறது இவர் தான், டைட்டில் சூஸ் பண்ணது இவர் தான்.
இன்னைக்கு டைட்டில் சூஸ் பண்ணது விஜய் அவர்கள் தான், நம்ம ஊருக்காரரு. ஸோ சூப்பரா எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து பண்ணியிருக்காங்க.
அப்புறம் ராஜேஷ் நக்கலைட்ஸ்ல இருந்தவர், ஷஜீர் ஃப்ரம் கொச்சின், அமித் ஃப்ரம் கொச்சின். இதுல வந்து இந்த படம் வந்து ஒரு மலையாளம் ஃப்ரம் தமிழ், தமிழ்ல எவ்வளவு ஹிட் ஆயிருக்குதோ அதே அளவுக்கு இந்த படம் அங்கேயும் ஹிட் ஆயிருக்குது. வேர்ல்டு வைட் கலெக்ஷன் இன்னைக்கு ஒரு சின்ன படமா இல்லை, இது ஒரு பெரிய படத்தை மீறி இன்னைக்கு வேர்ல்டு வைட் கலெக்ஷன் வந்திருக்குது. So happy it's going to be triple T Pongal. Thank you, thank you for Valliappan uncle also. Kanniappan, இவர் சுபாஷ் ஃப்ரம் நார்த்தாடு. சென்சிட்டிவா வந்து நிறைய தேட்டர் போயிட்டு இருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா தேட்டரும் இன்னைக்கு நாங்கள் எய்ம் பண்றோம். மூணு டீமா பிரிஞ்சு ஒரு ஒன் ஃபிஃப்டி தேட்டர்ஸ் விசிட் பண்றோம். நெக்ஸ்ட் வீக் உள்ள எங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் உள்ள கண்டிப்பா சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் அச்சீவ் பண்ணுவோம் நம்புறோம். Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி கமலா சினிமாஸ் ஆடியன்ஸுக்கு. இப்போ டீம் நம்ம கூட இருக்காங்க. உங்களுக்கு அவங்க கிட்ட ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தது அப்படின்னா தாராளமா கேட்கலாம். நான் ஒருத்தர் தான் மைக் பாஸ் பண்றேன். சோ that வந்து நம்ம நிறைய இன்டராக்ட் பண்ணலாம். சோ இங்க நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கீங்க. கமலா சினிமாஸுக்கு என்னைக்குமே ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவீங்க, அது ஒரு பெரிய பாரம்பரியம். சோ உங்களோட கேள்விகள் நீங்க கேட்கலாம். அம்மா உங்களுக்கு
என்ன ஆச்சு?
என்னாச்சு புரியல.
ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் போட்டிருந்தீங்கல்ல, thanks போட்டு டைட்டில்ல போட்டிருந்தீங்க.
ஆ
இல்ல thanks கார்டுல போட்டிருந்தீங்க, அவங்க எல்லாம் ஏன் படத்துல வரல அப்படின்னு கேக்குறாங்க.
யாரு?
கார்த்தி சார், பேசில் ஜோசப் எல்லாம் வந்து thanks கார்டுல போட்டிருந்தீங்களா, அவங்க ஏன் படத்துல வரலன்னு கேக்குறாங்க.
இல்ல, அப்படி நிறைய thanks card போட்டிருக்கிறோம், நிறைய பேர் வந்திருக்கணும். அவர் ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்ல ஸ்கிரிப்ட்ல அவர் ஹெல்ப் பண்ணாரு.
ஓகே ஓகே, வேற யாராவது ஒரு கேள்வி? எஸ், அங்க மைக் மைக் மைக்.
Hello sir.
Sir, இது கொஸ்டின் இல்லை. First of all, great wishes, all the best for Jiiva here. Well well done, super. We really enjoy. Just வீட்டில் பொழுது போகலன்னு வந்தோம். It's was very fun. Thanks my friend who gave me the tickets. And uh, moreover, this thing, what I wanted to tell is last four five years uh, there is no good uh, fun movie. Always some religion, caste and all those things. I'm not against it, but this is really, I posted last week that F B ல வந்து நான் போட்டேன், I need fun movies from Tamil like old. Brilliant, brilliant, super,
I'm there, I'm there to do that.
Thank you so much sir. உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாம் இங்க கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஸ்கிரீன்ல.
super, we enjoy.
Thank you, thank you so much sir. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த படத்தை இன்னும் தெரியப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்துல எங்களுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைக்கலாம். எஸ்,
ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் பொங்கல் ஆசംസകൾ. ഞാൻ வந்து கேரளாവ്. ஒன் வீக் முன்னாடி அந்த நிவின் போலி ஆக்டருக்கு சர்வமயமாய் ஒரு மூவி வந்திருக்கு. It's comeback. அந்த மாதிரி Jiiva சாருக்கும் இது it's comeback.
நீங்க எல்லாருமே படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிறது உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது, உங்களோட விஷஸ் பார்க்கும்போது எங்களுக்கு தெரியுது. தொடர்ந்து இந்த படத்தை பத்தி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, என்னைக்குமே தமிழ் சினிமா ஆடியன்ஸ் நல்ல கண்டென்ட்டை கைவிட்டது இல்ல. அப்படி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில இந்த படத்தை ஒரு மலையாளம் மூவி மேக்கர் வந்து எடுத்து இருக்காரு நம்மளோட தமிழ் ஆக்டர்ஸ் வச்சு. சோ ஒரு சி- அப்படின்னா நிறைய இந்த மாதிரி படங்கள் நம்ம தமிழ் சினிமால பார்க்கலாம். Thank you so much and happy Pongal to everyone. Thank you all. Thank you.